அம்மா யாருக்கு சொல்லியத?
நம்மளோட இலங்கையிலையும் வந்து வெள்ள அனர்த்தங்களால் வந்து மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கணும்.
Bonsoir Paris. Ça va? Ça va? Ça va?
அரங்கம் அப்படியே நிரம்பிட்டது.
போடுங்க. ஏன்னா அவங்க இல்லைன்னா இந்த ஷோ இல்ல. சூப்பரா பண்ணிருக்கேன்.
வணக்கம் பாரிஸ், எப்படி இருக்கீங்க?
அதாண்டா இதாண்டா அருணாச்சலம் நான் தாண்டா.
வந்துட்டாயா? உங்க அப்பா பார்த்தா.
சிக்கல் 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 சிக்கல்.
எல்லாமே சொல்லத்தான் நான் மறந்தேன். அம்மம்மா என்னையே தெரியாதா?
வணக்கம் நண்பர்களே, உறவுகளே, எப்படி இருக்கீங்க? சும்மா இருக்கிறீங்களா? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கு வந்து நம்மளுடைய தேவாவுடைய கச்சேரி நடக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட இலங்கையிலையும் வந்து வெள்ள அனர்த்தங்களால் வந்து மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கணும். அதையும் கொஞ்சம் நாங்கள் யோசனையில் எடுத்து தான் இந்த நிகழ்ச்சி நடக்குது. இந்த வீடியோக்களை பார்த்து ஆதரவு தர எல்லா உறவுகளுக்கும் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கொண்டு வாங்க, இன்றைக்கு எப்படி இந்த தேவா கான்சர்ட் வந்து பிரான்ஸ், அதாவது பாரிஸில் நடக்குதுன்னு பார்த்து தெரிஞ்சு கொள்வோம். வாங்க போகலாம் காணொலி. இங்கே தான் வந்து ப்ரோக்ராம் நடக்க போகுது. எல்லாரும் ரெடி ஆகி கொண்டிருக்காங்க பாருங்க. அதாவது இங்கே நின்று பார்க்குறது, மற்றது அங்கால சீட்டுகளும் இருக்குது மேலே. இப்போ தான் நாட்கள் வழியில் பார்த்துருப்பீங்க, வந்து கொண்டிருப்பாங்க கொஞ்சம் கொஞ்சமாக. இங்கே தான் இனி அதாவது முதல் பாட்டு தொடங்க போகுது கிட்டடியில். அதுக்காண்டி தான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கணும். வெளியில் எப்படியும் குளிர் வந்து 5க்கு, அதாவது 5 டிகிரி போகுது. வணக்கம். நம்மளோட உறவுகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொண்டிருக்கணும். நிறைய கேள்விகள் இந்த நேரத்தில். இது வந்து கடைசி மாதம், அதாவது அக்டோபர் மாதம் நடக்க வேண்டிய விஷயம். ஆனால் தள்ளி போட்டு இந்த மாதம் நடந்து கொண்டிருக்கு. இங்கே ஆட்கள் வந்து ஒரு ஒரு செக்ஷனுக்கு வேண்டி ஏறி போயினோம். இங்கால வந்து 3லேருந்து 27 ஸ்டேர்ஸ் இருக்குது. இங்கால வந்து 4லேருந்து 26 ஸ்டேர்ஸ் இருக்குது.
இன்றைக்கு சரியான குளிரும் மழையும் வேறங்க. ரெண்டாலும் மக்கள் பார்க்க வந்திருக்கணும். வணக்கம். என்ஜாய் பண்ண போறீங்க, என்ஜாய். நல்லா குளிரா இருக்குது, ஆட்கள் வந்து கொண்டிருக்கணும். பாருங்க, இங்க நார்மல் ரூட்டீன் தான் செக் பண்ணி தான் உள்ள விடுவாங்க. மக்கள் கடும் குளிரையும் பார்க்காம வந்திருக்கணும் இந்த நேரத்தில், அப்படிதானே? வணக்கம், வணக்கம் ஐயா, வணக்கம்.
தேனிசை தென்றல் தேவா அவர்களுடைய மாபெரும் இசை நிகழ்ச்சியில் இங்கு கலந்து கொண்டிருக்கும் அனைவரையும் பணிவன்பு.
அரங்கம் அப்படியே நிரம்பிட்டது.
Hello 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 hello. Bonsoir Paris. Ça va? Ça va? Ça va? Ça va? பிரான்சில் வாழும் அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏனென்றால் என் மெலடி பாடல்களெல்லாம் நல்லா ரசிக்கிறீங்க, குத்து பாட்டுக்கெல்லாம் விசில் அடிச்சு ஆரவாரம் பண்றீங்க.
என் கானா பாட்டை ஆடி தெறிக்க விடுங்க. Thank you. அம்மா யாருக்கு சொல்லியத ஊருக்குள் சென்று விட எம்மா நேர்ந்தது கொஞ்சமில்லை. நாடு விட்டு நாடு வந்தோ நெஞ்ச விட்டு போவதில்லை. பேருக்கு வெளிநாடு ஆட்டுக்கூடு போல் வீடு. அதிகாலை எழுந்தோடு திறக்காத விழியோடு பிள்ளை முகம் காண்பதில்லை, முத்தமிட நேரமில்லை. கொண்டவளின் மஞ்சத்திலே நெஞ்சு பட கூடவில்லை. வாய்விட்டு சொல்வதில்லை, ஊரில் உள்ளது உயிரின் கிளை. போருக்குள் போராளிகள் உணவென்னும் உண்ணாமல், போருக்கு போராளிகள் உணவொன்றும் உண்ணாமல், கூழுக்கும் மல்லாடி குடல் பாதி நொந்தாலும் ஈழத்தின் எல்லை
அதாண்டா இதாண்டா அருணாச்சலம் நான் தாண்டா. அதாண்டா இதாண்டா அருணாச்சலம் நான் தாண்டா. அன்னை தமிழ்நாட்டுல நான் அனைவருக்கும் சொந்தண்டா.
வணக்கம் பாரிஸ், எப்படி இருக்கீங்க? Oh my God. This is an amazing audience. Thank you.
போடுங்க. ஏன்னா அவங்க இல்லைன்னா இந்த ஷோ இல்ல. சூப்பரா பண்ணிருக்கேன். ஹாய் பா பா பா. பாரிஸ்னா சும்மாவா? இல்ல, லவ்க்கே வந்து பாரிஸ் தானே, கரெக்டா? ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஒரு அழகான ஒரு பாட்டு பாட போறேன். ஒரு குத்து பாட்டு தான். ஓகேவா? நான் டான்ஸ் ஆட ரெடியா இருக்கேன், நீங்க ரெடியா இருக்கீங்களா? ஓகே, ஸ்கேல். ஓகே, அதுக்கு வந்து மூவ்மெண்ட்லாம் பெருசால ஒன்றும் இல்லை. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து இந்த கேங்ல எப்படி சவுண்ட் கொடுக்குறாங்க பார்த்துலாமா? ரெடியா? நான் சொல்றேன், அப்படியே பாடுறீங்களா? போட்டாங்கோ பாடுறீங்களா? 1 2 1. பா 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 பா. ஓகே, இப்போ இந்த பக்கம் போயிட்டு வரேன், தூக்கிடாதீங்க. ப்ரோ ரெடியா? ஐயோ, இந்த பக்கம் என்ன ஒரு வெயிட்டா இருக்கு எல்லாம். ஓகே, 1 2 1 போட்டாங்கோ பாடுறீங்களா? 1 2 1. வா, புகையே வருது. பாடுறவங்களுக்கும் சூப்பரா எங்க மியூசிஷியனுக்கும் மிகப்பெரிய ஓ போடுங்க. ஓகே, பாரிஸ் உங்க சத்தம் கேட்கலாமா? 10 9 சொல்ல ரெடியா? 10 9. ஆஹா, வந்துட்டாயா வந்துட்டாயா.
விக்கல் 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 விக்கல்.
உங்க அப்பா பார்த்தா.
சிக்கல் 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 சிக்கல்.
நான் ஓடி வந்தேன் அம்மம்மா உன் முகம் பார்க்கையிலே எல்லாமே சொல்லத்தான் நான் மறந்தேன். அம்மம்மா என்னையே தெரியாதா? அம்மம்மா என் நிலை புரியாதா? நான் சொல்ல நீ என்ன சிறு பிள்ளையா?